ஆசிரியருக்கு மாணவி மேல் சபலம். என் பெயர் சாரதா. நான் பி. இ. மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறேன். எங்க அப்பா அம்மா ஒரு விவசாயி கூலி வேலைக்கு செல்பவர்கள். என் பெரியப்பா பெரியம்மா கொஞ்சம் வசதியானவர்கள். எப்போதும் எங்களை மட்டம் தட்டியே பேசும் சுபாவம் கொண்டவர்கள். நான் பி. இ. படிப்பதற்கு காரணமே அவர்கள் தான். அவர்கள் முன் நான் என் அம்மா அப்பாவை கௌரவமாக வாழ வைக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை. என் படிப்புக்காக தான் அவர்கள் இவ்வளவு உழைக்கிறார்கள். மூன்றாம் ஆண்டின் கல்லூரி முதல் நாள் தொடங்கியது. என்னுடன் படிக்கும் தோழிகள் எல்லோரும் பன்னீர் ஆசிரியர் நமக்கு ஹெச். ஓ. டி.யாக வரக்கூடாது என வேண்டிக் கொண்டார்கள். ஏன் என்றால் அவர் கொஞ்சம் கடுமையான ஆசிரியர். மாணவர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளவே மாட்டார். அது மட்டும் இல்லாமல் அவரால் இரண்டு பெண்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என ஒரு கதையும் பரவி வருகிறது. முதல் நாளில் அனைத்து ஆசிரியர்களும் வந்தனர். இன்று கல்லூரி முதல் நாள் என்பதால் வகுப்புகள் எதுவும் எடுக்கவில்லை. பிரிந்த நண்பர்கள் எல்லாம் ஒன்று கூடி நலம் விசாரித்து மகிழ்ச்சியாக இருந்தனர். இரண்டாம் நாளும் வந்தது. நாங்கள் வேண்டாம் என்றாலும் எமன் எங்களை தேடி வந்தது. ஆமாம், பன்னீரே எங்களுக்கு ஹெச். ஓ. டி.யாக வந்தார். எனது தோழிகள் அனைவரும் பயத்தில் காய்ச்சலே வந்துவிட்டது. நான் தான் அவர் என்ன பூதமா பிசாசா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் என்று அவர்களுக்கு தைரியம் சொன்னேன். வழக்கம் போல் வகுப்பில் பாடம் எடுப்பது டெஸ்ட் எக்ஸாம் என வாழ்க்கை நகர்ந்தது. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காரணத்தால் பன்னீர் சொன்ன ரெக்கார்டை கொஞ்சம் முடிக்கவில்லை. அதை காரணம் காட்டி எங்க வகுப்பில் ஒரு சில பேருடன் என்னையும் படிக்காத லிஸ்டில் சேர்த்து விட்டு எங்களுக்கு டியூசன் வைத்தான். ஒரு நாள் என்னை மட்டும் டியூசன் வர சொன்னான். அங்கே என்னிடம் தப்பாக நடக்க முயற்சி செய்தான். நான் சுதாரிப்பாக காம்பஸை அவனின் தொடையில் குத்திவிட்டு ஓடி வந்துவிட்டேன். பிறகு ஒரு செமஸ்டர் முடியும் வரை என்னை எந்த தொந்தரவும் செய்யவில்லை. நானும் இனி எந்த பிரச்சனையும் இருக்காது என்று தப்பு கணக்கு போட்டுவிட்டேன். செமஸ்டர் முடிந்து கல்லூரி வரும்போது அவனிடம் ரெக்கார்டு வைப்பதற்காக நானும் என் தோழியும் சென்று இருந்தோம். அங்கு என் தோழியை நீ போ என்று அனுப்பிவிட்டு என்னை மட்டும் நிற்கச் சொன்னான். நான் உன்னை எளிதில் விட்டு விடுவேன் என்று நினைத்தாயா? சரியான போட்டோவிற்காக காத்துக் கொண்டு இருந்தேன். இப்போது தான் கிடைத்தது என்று மார்பிங் செய்யப்பட்ட என் நிர்வாண புகைப்படத்தை ஒன்று காட்டி நீ என்னுடன் ஒத்து வரவில்லை என்றால் இதை இணையதளத்தில் போட்டு விடுவேன். ஒரு நாளா உனது வாழ்க்கையா எது வேணும் நீயே முடிவு எடுத்துக்கோ என மிரட்டிவிட்டு சென்று விட்டான். எனக்கு அப்போதைக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் கல்லூரிக்கு ஒரு வாரமாய் செல்லவில்லை. அவனைப் பற்றி நான் விசாரித்த போது அவன் தான் அந்த இரண்டு பெண் தற்கொலைக்கு காரணம் இவன் என்றும் ஒரு பெண்ணை மிரட்டினால் அந்த பெண்கள் ஒன்று இறந்து விடுவார்கள், இல்லையென்றால் அடிபணிய வேண்டும். இவனுக்கு பயந்து கொண்டு வேறு கல்லூரி சென்றாலும் இவன் விடமாட்டான் என்று தெரிந்தது. மறுபடியும் கல்லூரி சென்றேன். இந்த முறை அவன் ஒரு வாரமாய் கல்லூரி வரவில்லை. ஒரு வாரம் கழித்து வந்தபோது என்னை மறுபடியும் மிரட்ட ஆரம்பித்தான். நான் இந்த விஷயத்தை நினைத்து கொண்டு இருந்தால் என்னால் படிக்க முடியாது என்றும் இந்த செமஸ்டர் முடிந்த பின்பு உங்கள் ஆசைக்கு இணங்குகிறேன் என்று சொல்லிவிட்டேன். அவனும் என்னை ஏமாற்ற முடியாது என்று மிரட்டி அனுப்பிவிட்டான். நான் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று என் படிப்பை தொடர ஆரம்பித்தேன். இந்த பிரச்சனையை பிறகு பார்த்துக்கலாம் என நினைத்து படிப்பில் கவனம் செலுத்தி நல்ல முறையில் பரீட்சையும் எழுதினேன். இதற்கு இடையில் அவன் மிரட்டினாலும் அதை பற்றி பெரிதாக நான் கண்டுகொள்ளவில்லை. எதற்கு நான் கலங்க வேண்டும்? தற்கொலை செய்தால் என் அப்பா அம்மாவை யார் பார்த்துக்குவார்கள்? நான் ஒன்றும் ஒரு தப்பும் செய்யவில்லையே. தப்பு செய்தது அவன்தான், தண்டனையும் அவன்தான் அனுபவிக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். ஒரு வழியாக செமஸ்டர் முடிந்தது. அவன் மறுபடியும் மிரட்ட ஆரம்பித்தான். இவனுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அவனிடம், சார் நாளைக்கு நான் சொல்கிற இடத்தில் என்று சொல்ல, அவனும் கரும்பை எங்க சாப்பிட்டால் என்ன என்று சொல்லி வருகிறேன் என்றான். மறுபடியும் என் புகைப்படத்தை காண்பித்து மிரட்டினான். மறுநாள் நான் சொன்ன இடத்திற்கு வந்தான். நான் போட்டோவை கேட்டேன். அவன் என் கண்முன்னேயே அழித்தான். பின்பு அவன் சட்டையை கழட்டி என்னை கட்டி அணைக்க வந்தான். கதவை திறந்து கொண்டு என் கல்லூரி முதல்வர், என்னோட தோழியின் தந்தை ஒரு காவல்துறை அதிகாரி இருவரும் வந்து அவனை அடித்தார்கள். என் தோழி அவன் என்னை மிரட்டினதை வீடியோவும் எடுத்தாள். இது எல்லாம் என்னோட திட்டம் தான். இவனை இப்படியே விட்டால் இன்னும் எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் காவு வாங்கிவிடுவான் என்று இந்த திட்டத்தை என் தோழிகளுடன் போட்டேன். ஆம், என்னை அவன் மிரட்டுவதை என் தோழிகளிடம் கூறினேன். அவர்களும் எனக்கு உதவி செய்வதாக ஒத்துக்கொண்டார்கள். என் தோழியின் வீட்டிற்கு அவனை வரவைத்து அவனை கையும் களவுமாக பிடிப்பதுதான் என் திட்டம். எப்படியோ நான் போட்ட திட்டமும் வெற்றியடைந்து விட்டது. தோழிகளே, இது போன்று எத்தனை பன்னீர்செல்வம் வந்தாலும் நாம் எதிர்த்து தான் நிற்க வேண்டுமே தவிர நாம் பயந்து நிற்கக்கூடாது. இந்த வீடியோவில் வந்த கதை முழுவதும் கற்பனை மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்துவதற்கு அல்ல. என் அன்பார்ந்த நண்பர்களே, இந்த வீடியோவில் வர்ற கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.